Friends, இந்த கிளைமேட்டில் எல்லாருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை thalaivali தான். பட் இந்த தலைவலிக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பட் ஆனால் மெயினான இப்போ இருக்கிற கிளைமேட்டோட விஷயங்களுக்கு நான் ஒரு எசென்ஷியல் ஆயில் சீரம் சொல்கிறேன். ஆனால் இது உங்களுக்கு அடுத்து நீங்கள் எப்பயுமே எந்த மாதிரியான தலைவலிக்குமே நீங்கள் வந்து இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு ரோலானாக யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு ரோலான் பாட்டிலில் 10 ml மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலிருந்தும் 2 சொட்டு அதில் விடுங்க. ஜிஞ்சர், அதாவது நம்மளோட இஞ்சியோட எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில் ரெண்டே ரெண்டு சொட்டு, ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, பெப்பர்மெண்ட் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு. முக்கியமான ஒரு எசென்ஷியல் ஆயில் இருக்குது, ரொம்ப சீக்ரெட்டான ஒரு ரெமெடி, அது வந்து வசம்பு. வசம்போட எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிளெண்டாக ஒரு சீரமாக ரெடி பண்ணி ஒரு ரோலானில் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை உங்களுக்கு இங்கே நடு பொட்டில் இல்லை இந்த சைடில் காதுக்கு பின்னாடி இங்கே த்ரோட்டில் இல்லை இங்கே அப்ளை பண்ணி நீங்கள் நுகர்ந்து பார்க்குறது மூலமாகவும், ஸோ இதில் இருக்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலோட தன்மை பார்த்தீங்கன்னா சில ஆயில் வந்து நியூராலஜிக்கல், அதாவது நரம்பு சம்மந்தமாக, ஒரு சில எசென்ஷியல் ஆயில் டைஜஷன் சம்மந்தமாக. ஸோ ஒவ்வொரு விஷயங்கள்னாலையும் எதனால thalaivali வந்தால் கூட, ஏன்னா மைக்ரேன் நம்மளோட அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு செரிமான குறைபாடு தான். ஸோ இந்த மாதிரி எந்த thalaivali வந்தாலும் இந்த ஒரு சீரம் உங்களுக்கு அந்த நேரம் அந்த வலி குறைக்கும். ஆனால் நீங்கள் அதோட ரூட் காசை என்ன ஏதுன்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குரிய தீர்வுகளையும் நீங்கள் எடுத்துக்க வேண்டியிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த சீரம் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் இந்த சீரமை ரோலானாவே ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். Thank you.